ஒரு வாரம் ஆயிடுச்சு. நம்ம போன வாரம் போட்டோம். அதுக்கு பிறகு இடையில கொஞ்சம் பிஸி ஷெட்யூல்டுனால வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம போட முடியல. இந்த இடைப்பட்ட நாட்களில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஒரு கத்தோலிக்க குருவானவர் ஒரு வீடியோ பேசுவதை நான் பார்த்தேன். அந்த வீடியோவில் என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொல்றாருன்னா வந்து சிலுவை அடையாளத்தை இன்று அநேகர் தங்கள் வீடுகளிலோ மற்ற இடங்களில் வைக்க தயங்குகிறார்கள். நான் ஒரு இந்து மதத்திலிருந்து நான் கத்தோலிக்கத்தை ஏற்றுக்கொண்டவன். ஆனால் நான் கூட பாருங்க, நான் சிலுவை அடையாளத்தை வைக்கிறேன். சிலுவை அடையாளத்தை வைக்கணும். சிலுவை அடையாளத்தை வைக்காவிட்டால் அது பிசாசின் போதனை அப்படின்னு ஒரு வார்த்தையை பேசினார். அப்போ நான் படித்த போது நான் புரிந்து கொண்ட ஒரு காரியம், சிலுவை என்றால் என்ன என்பதை நாம் ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும். அதை வை வைப்பதா வைக்கக்கூடாதா, அல்லது அதை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று நான் எண்ணினேன். அப்போ அதை கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இன்றைக்கி அந்த சிலுவை பற்றி பேச வேண்டும் என்று உங்களோடு கூட நான் அந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு இந்த பதிவை நாம் வெளியிடுகிறோம். வேதம் சொல்லுகிறது, சிலுவை என்பது இன்னைக்கு ஜனங்கள் மத்தியில பயன்படுத்தப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு காரியம். சிலுவை எல்லாரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சிலுவை எல்லாரும் பயன்படுத்தப்படுகிறது ஏதோ ஒரு சூழல்ல. அவங்க வந்து ஒன்று சிலுவையை அடையாளமாக காற்றில் வரைகிறதை பார்க்க முடியும். ஒரு சிலர் சிலுவையை நெற்றியில் வரைவார்கள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிலுவையை குறித்து பேசி கொண்டிருப்பார்கள். சிலுவையை வந்து சிலுவையினால் வந்து வருகிறதான சில காரியங்களை பேசுவார்கள். சினிமாக்களில் சிலுவையை பார்த்தோன்னே பிசாசு ஓடுவதை போல சினிமாக்கள் காட்டுவார்கள். அவர் அந்த ஃபாதரை தான் சொல்றார், சிலுவையை கண்டா பிசாசு தான் என் பயம்னு சொல்றது சினிமாவில் தான். உண்மையாகவே அப்படி ஒரு விஷயம் கிடையாது. அப்படி நம்பிக்கையே பிசாசு தான் ஜனங்களுக்கு மத்தியில் வச்சிருக்கேன். நான் வந்து சிலுவையை தான் பயப்படணும். பைபிள் அப்படி ஒரு விஷயம் சொல்லப்படலை, ப்ராக்டிக்கலாகவும் அப்படி கிடையாது. முக்கியமாக சிலுவை என்பதற்கு அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்தினார். சிலுவை என்பது கெட்டு போகிறவர்களுக்கு, அதாவது மற்றவர்களுக்கு தான் பைத்தியமாக இருக்கிறது, நமக்கு அது தேவ பலனாக இருக்கிறது அப்படிங்கிறத வந்து அவர் ஒரு வேற விதமாக சொன்னார். இப்போ உண்மையாகவே அந்த வசனம் என்ன சொல்றதுன்னா, சிலுவை என்பது கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாகவும் தேவ ஜனங்கள் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு அது பலனும் அப்படின்னு பைபிள் வசனம் சொல்லலை. பைபிள் வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது. அதாவது சிலுவை உபதேசம் என்று சொல்லவில்லை, சிலுவை கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது சொல்லல, சிலுவையை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்குது. அப்போ சிலுவையை பற்றி ஒரு உபதேசம் இருக்கிறது, சிலுவையை குறித்து ஒரு உபதேசம் இருக்கிறது. அந்த உபதேசம் தான் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்குது. மற்றவர்களுக்கு சிலுவை வந்து அது அடையாளமா இருக்குது. ஆனால் சிலுவை அடையாளமா இருக்கலாமா வேண்டாமா அதெல்லாம் முக்கியம். நீங்க கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். ஏன்னா சிலுவை என்பது நான்காயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. கணக்கின்படி நான்காயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தது சிலுவை. நான் சொல்றது நீங்க இயேசு சிலுவை சொல்லக்கூடாது. அந்த அரசாங்கங்களுக்கு இடையே பாபிலோன் அரசாங்கம், ரோம சாம்ராஜ்யம், சிரியா கவர்மெண்ட், இப்படி பல அரசாங்கங்களில எப்படி நம்முடைய நாட்டில் மரண தண்டைக்காக நாம் வந்து இதை பயன்படுத்துகிறோம், எப்படி இந்த தூக்கு கயிறை பயன்படுத்துறாங்க. சவுதி போன்ற நாடுகளில் வந்து எப்படி கூர்மையான வாளை பயன்படுத்தி அவர்கள் தண்டனை நிறைவேற்றுகிறார்கள். ஒரு சில நாடுகளில் மின்சார நாற்காலியில் தண்டனை நிறைவேற்றுறாங்க. இப்படியாக சில நாடுகளில் சுட்டுக் கொள்றாங்க, துப்பாக்கியில் சுட்டுக் கொள்றாங்க. இப்படியாக சில தண்டனை முறைகளில் அந்த நாட்களில் இருந்த தண்டனை முறை என்பது சிலுவையில் அறைந்து கொல்லப்பட வேண்டும். இதுதான் வந்து தண்டனை. ஏன் சிலுவையிலிருந்து கொல்லப்படணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றுறது அவருக்கு அதான் வழி. அன்னைக்கு சிலுவையில் அறைந்து கொல்லப்படுவதுதான் அன்னைக்கு அந்த மக்களுக்கு வழி. அது மட்டும் இல்ல, சிலுவையில் அறையப்படுவது என்பது ஒரு சபிக்கப்பட்ட அனுபவம் என்றும் கலாத்தியர்ல வாசிக்கிறோம். ஆக சிலுவை என்பது நான்காயிரம் ஆண்டுகள் முன்பாக அந்த அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட தண்டனை கொலை கருவி, தண்டனைக்குரிய ஒரு தண்டனை நிறைவேற்றுகிற ஒரு கருவி, அவ்வளவுதான். அதான் சிலுவை. கிறிஸ்துவுக்கு முன்பாக அறுபத்தி மூன்றாம் ஆண்டுல பாம்பி என்பவனால் எருசலேம் பிடிக்கப்பட்டு அந்த எருசலேம் சீரிய மாகாணத்துக்கு உட்பட்ட எல்லைக்குள்ளாக ரோம் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்குது. அந்த பகுதியில் உள்ள மக்களுடைய அரசு ரீதியான சட்டத்திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அங்கே பிலாத்து என்பது நியமிக்கப்படுகிறார். கோர்கானஸ் என்றப்படுகிறதான ஒருவர் தான் எருசலேமுக்கு அவர் வந்து தலைவராக ஏற்படும், குருவாக ஏற்படு ஏற்படுத்தப்படுகிறார். கேர்கானஸ் என்பவர் அவர் தான் அங்கே வந்து குருவாக இருக்கிறார். அவங்களுக்கு வந்து ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த சட்டத்துக்கு பேர் மிஸ்னா சட்டம். அந்த மிஸ்னா சட்டம் தான் வந்து ஜனங்களுக்கு அதை கொண்டுதான் யூதர்கள் மத ரீதியான பிரச்சனைகளில குற்றங்களில தீர்ப்பு கூறுவார்கள். இப்படிதான் வந்து அந்த மக்களுடைய பழக்கம். அப்போ எல்லா குற்றங்களுக்கும் ஒரு விதமான தண்டனைகள் உண்டு. அதுவும் மார்க்கத்துக்கு எதிராக, அதாவது யூத மார்க்கத்துக்கு எதிரான காரியங்கள் தண்டனை உண்டு. யூதர் வழக்கப்படி நாற்பது அடி, ரோமருடைய வழக்கத்தின்படி எண்பது அடி. இதுதான் வந்து அடி. சவுக்கால் அடிப்பதோ இல்லை பிரம்பால் அடிப்பதோ அப்படி அடித்து தண்டனை கொடுப்பாங்க. இயேசு அடிக்கும் போது முப்பத்தொன்பது அடி அடி நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அடிச்சா திரும்ப ஒண்ணுல இருந்து எண்ணுவாங்க. அப்படிதான் அடிச்சாங்க.
எனவே நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? அன்னைக்கு தண்டனைக்குரிய காரியங்கள் என்னென்னங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்துவை சிலுவை அறைஞ்சாங்க இல்லையா? அந்த சிலுவை எங்க இருக்கு? சிலுவைக்கு பேர் என்ன கேட்டீங்கன்னா குரூஸ் அப்படின்னு பேர். குரூஸ் என்றதான ரோமானிய ஒரு சொல், லத்தீன் சொல் என்று சொல்வார்கள். அந்த சொல், அந்த குரூஸ் என்பதுதான் அது அடையாளம், பேர், அதுக்கு பேர். அதான் பின்னாடி சிலுவை என்று நமக்கு இங்கே கிராஸ் என்றும் சிலுவை என்றும் மாறினது. குரூஸ் தான் கிராஸ் என்று மாறினது. இங்கே தமிழில் சிலுவை என்று மாறினது. இப்போ இந்த சிலுவை வந்து இயேசு அறைய இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். என்ன குற்றத்திற்காக? அவர் தன்னை தேவகுமார் என்று சொன்னார். அது யூதர்களுக்கு ஏற்புடையதல்ல, யூதர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒருவன் தன்னை தேவன் என்றும் தேவகுமாரன் என்றும் ஒருவன் சொல்வான் என்றால் அவன் சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவன். இயேசு அப்படி சொன்னதினால் அவரை அப்புறப்படுத்த வேண்டும், எனவே அவருக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அந்த தலைமை குரு பிரதான ஆசாரியர் சொன்னது நிமித்தமாக, அந்த புகார் நிமித்தமாக அந்த மக்கள் அவரை அழைத்து கொண்டு பிலாத்து வந்தபோது பிலாத்து தான் அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பு கொடுக்கிறார். இப்போ ஒரு யூதன் என்பவர், இந்த யூதன் யூதர்களுக்கான தலைவர், யூதருடைய தலைவராக இருக்க தலைமை குரு, தலைமை ஆசாரியர், இவர் தான் வந்து தண்டனை நிறைவேற்றுவார். அப்படி தண்டனை நிறைவேற்றக்கூடிய அவர் அந்த தண்டனையை அவர் நிறைவேற்ற முடியாது. எப்படின்னா, ஆசரிப்பு கூடாரத்துல ஒரு பலி செலுத்த வேண்டும் என்று வந்தால், குற்ற நிவாரண பலி, பாவத்திற்கு பலி செலுத்த வேண்டும், நான் பாவம் செஞ்சுட்டேன், இனிமே நான் பலி செலுத்தி ஆண்டவரை மன்னிப்பு கேட்டு இனிமே பாவம் செய்ய மாட்டேன்னு சொன்னா, அவர் தன்னுடைய பாவத்திற்கு ஈடாக ஒரு பலி செலுத்த வேண்டும். அந்த பலியை கொண்டு வந்து அவராக கொண்டு வந்து கோயில் அறுத்து போட்ட முடியாது. ரத்தம் சிந்தி அந்த ரத்தத்தை ஜெபம் ஜெபம் பண்ணிட்டு போக முடியாது. அதனால என்ன பண்ணுவார்னா, அந்த ஆடை கொண்டு வந்து தன்னுடைய குற்றத்திற்கு நிவாரணத்திற்காக அந்த ஆடை கொண்டு வந்து ஆசரிப்பு கூடாரத்துக்கு கொண்டு வருவார். அப்ப பிரதான ஆசாரியர் வந்து அந்த ஆட்டுடைய தலையில கை வைத்தால்தான் அந்த ஆடு அவருடைய பாவத்திற்கு பலியாக, அல்லது அவருடைய பாவத்தை அந்த ஆட்டின் மேல அவர் மடை மாற்றி அதை வந்து திருப்பி அந்த ஆடை இவருக்கு பதிலாக பலி செலுத்துவது யூதர்களுடைய வழக்கம். மோசே அப்படித்தான் ஆண்டவரிடத்துல நியாயப்பிரமாணத்தை பெற்று அதை நிறைவேற்றினான். திருச்சட்டங்கள் அப்படித்தான் நிறைவேற்றி நிறைவேற்றப்பட்டது. அதனால அந்த ஆட்டுக்கு மேல பிரதான ஆசாரியர் கை வச்சாதான் அது வந்து பலி ஏற்கப்படும். அந்த பலியை வந்து யார் வந்து செலுத்தணும்னு கேட்டீங்கன்னா, அவன் வந்து ஒப்பு கொடுக்கணும். இந்த ஆடை இந்த நபருக்காக நான் பலிக்காக ஒப்பு கொடுக்கணும். அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவை அகில உலகத்தின் மக்களுடைய பாவத்திற்காக பிரதான ஆசாரியர் ஒப்பு கொடுத்தார். ஆனால் பலி செலுத்தக்கூடிய, அதாவது இந்த ஆடை துண்டிக்கிற உரிமை அவர்களுக்கு இருந்தது போல, இங்க மனிதனை அல்லது சொல்லப்போனா தன்னை தேவகுமார் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவை கொல்லுகிற அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. அடிக்கலாம், தண்டனை கொடுக்கலாம், அவர்களை வந்து வேற என்ன மார்க்க ரீதியிலான என்ன காரியத்தை செய்யலாம். ஆனால் ஒருவரை தண்டிக்க வேண்டும், கொலை செய்ய வேண்டும், அதாவது அவருக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டுமானால் அதை ஆசாரியனோ அல்லது அங்கே இருக்கிற யூத தலைவர்களோ செய்ய முடியாது. எனவேதான் அவர் அழைத்து கொண்டு பிலாத்து இடத்துல போனார்கள். பிலாத்து ரோம அரசாங்கத்தின் பிரதமியா இருந்தபடினால அவர் அவருக்கு மரண தண்டனை தீர்ப்பு கொடுத்தார். இப்போ எப்பொழுது பிரதான ஆசாரியன் அந்த இயேசுவை ஒப்பு கொடுத்தாரோ அப்பொழுது அத்தனை உலகத்தின் அத்தனை பாவமும் அவர் மேல் வந்துவிட்டது. ஒரு பாவத்தை சுமந்த ஒரு பலியான ஒரு ஆடை போல அவர் பலி செலுத்தப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார். இதுதான் வந்து பரிசுத்த வேதாகமத்தின் சத்தியம். அப்போ இந்த ஆசாரியனுடைய ஒப்பு கொடுத்தலுக்கு பின்பு இயேசு அழைத்து செல்லப்படுகிறார். அழைத்து செல்லப்பட்ட பின்பு நல்லா கவனிக்கணும் நீங்க, எப்போ ஆசாரியன் அவரை மரண தண்டனைக்கு என்று ஒப்பு கொடுத்துட்டாரோ அதுக்கு பிறகுதான் அவருக்கு உபத்திரவம், அவருக்கு போராட்டம், நெருக்கடி, அடி, உத, அவமானப்படுத்தப்பட நடக்குது. அங்கே கொண்டு போய் அவரை கல்வாரி சிலுவையில அறைந்தார்கள். இது நமக்கு தெரியும். அங்க சிலுவை என்பது அன்னைக்கு நீங்க இன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி சிலுவை வந்து ஒரே வடிவத்துல சிலுவை சிலுவை கிடையாது. சிலுவை என்பது அது சும்மா எல்லா இடமும் கிடக்காது. ரோம அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த ஆயுத பண்டக சாலையில சிலுவைகள் இருக்கும். சிலுவைகள்னா அப்படி அடிச்செல்லாம் இருக்காது. இப்படி நான் ஒரு உதாரணம் காட்டுறேன். இது அது இது அல்லது உங்களுக்கு உதாரணம் காட்டுறேன். இப்படி சிலுவை மரத்துண்டுகள் ரெண்டு துண்டா இருக்கும். இதுதான் வந்து சிலுவை மரத்துண்டுகள் வச்சு ரெண்டு துண்டு இருக்கும். ஒரு மனுஷன் அறையிறதுக்கு ரெண்டு ரெண்டு கட்டை எடுப்பாங்க. ஒரு மனுஷன் தீர்ப்பு கொடுத்த பிறகு சிலுவையில அறையலாம், தீர்ப்பு கொடுத்த பிறகு எப்ப அவனை அளங்கப்ப எவ்வளவு ஹைட் இருக்கான்னு பாருங்க அப்படிம்பாங்க. அவன் உயரத்துக்கு ஏற்றபடி ரெண்டு மரத்துண்டுகளை எடுப்பார்கள். அந்த மரத்துண்டுகள் ஒன்று இவ்விதமாய் அடிக்கப்படும். இவ்விதம் அடிக்கப்பட்டு தலை இங்க இருக்கும், ரெண்டு கை இந்த பக்கம் இந்த பக்கம் அடிக்கப்பட்டு கால் இப்படி அடிக்கப்பட்டு அந்த அந்த மாதிரி ஒரு தண்டனை நிறைவேற்றப்படும் சிலுவை. அல்லது இவ்விதமாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஹைட் தெரியுதான்னு தெரியல, இவ்விதமாய் இருக்கும். இவ்விதமாக இந்த இந்த வடிவத்தில் சிலுவை இருக்கும். இப்படி சிலுவை, இப்படி சிலுவை உண்டு. நான் முதல்ல சொன்னபடி எக்ஸ் வடிவத்தில் சிலுவை உண்டு, டி வடிவத்தில் சிலுவை உண்டு, இன்ன வடிவத்திலும் சிலுவை உண்டு. நாம் இயேசுவை அறைந்த சிலுவை இன்ன விதமான சிலுவை என்று எப்படி சொல்கிறோம் என்றால், இயேசு கிறிஸ்து தலைக்கு மேலாக இங்கே இவன் யூதருடைய ராஜா என்று எழுதப்பட்ட ஒரு பலகை அடிக்கப்பட்டது. அதனாலதான் சிலுவை இப்படி என்று சொல்லுகிறோம்.
இந்த சிலுவைக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சரித்திரம் இருக்கிறது. இந்த சிலுவையில நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, இந்த சிலுவையில வந்து ஆல்ரெடி ஓட்டைகள் இருக்கும். இந்த கையில ரெண்டு ஓட்டை இருக்கும் சிலுவை மரத்துல, காலுக்கு ஒரு பலகை வச்சு அந்த பலகையில ஒரு ஓட்டை இருக்கும். இந்த இயேசு கிறிஸ்துவை கொண்டு வந்து வைத்த பின்பு அவரை இந்த சிலுவையை கீழே வைப்பாங்க. முதல்ல இந்த கயிறை போட்டு கட்டுவாங்க. ஆணியெல்லாம் வந்து ஃபிட் பண்ண மாட்டாங்க. இதை வந்து கயிறு வச்சு கட்டுவாங்க. கட்டி அந்த சிலுவையை கீழே வச்சுட்டு இயேசு கிறிஸ்துவை தூக்கி அது மேல படுக்க வைப்பாங்க. படுக்க வைத்து இந்த இயேசு கிறிஸ்து மட்டும் இல்லை, தண்டனைக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு என்ன விதமா தண்டனையோ அந்த விதமா தண்டனை. படுக்க வைத்த பின்பு அந்த காலை பிடிச்சு காலில் கயிறு கட்டி இழுத்து அந்த வச்சு நேரா வச்சு ஆணி அறைவாங்க. இந்த ரெண்டு கை இருக்கு இல்லையா, ரெண்டு கை இங்க இருக்கும். இந்த ஓட்டை ஒருவேளை முன்ன பின்ன இருந்துச்சுன்னா இந்த ஓட்டை இருக்கிற அளவுக்கு கயிறை கை இழுக்கணும். அந்த கையை சும்மா கை பிடிச்சு இழுத்தா வந்து ரத்தமும் சகதியும் வேர்வையும் இருக்கிறதுனால வழுக்கும். ஸோ கயிறு போட்டு கட்டி இழுத்து தான் அந்த ஓட்டைக்கு நேராக கையை வச்சு ஆணி அறைவாங்க. அது ஆணி வந்து பலகையில் அறைய மாட்டாங்க, அந்த ஓட்டைக்குள்ள அந்த ஆணி போயிடும். போய் முடிச்ச பிறகு கயிறு வச்சு ஆல்ரெடி கையை கட்டியிருப்பாங்க, அந்த கை பலகையோட கட்டியிருப்பாங்க. வச்சுட்டு ஆணி அரைச்சு கையை கட்டியிருப்பாங்க. திருப்பி தூக்கி சிலுவை போடும்போது அவருடைய முகம் மண்ணில் புதையும், அல்ல மண்ணில் உரசும். கல் கொல்கதா என்பது ஒரு கற்பாறையா இருக்கு அப்படின்னா அதுக்கு மேலே எவ்வளவு சூடா இருந்தாலும் அவரை அறைந்த நேரம் சுமார் சொல்லப்போனால் ஒரு ஒரு மணியிலிருந்து மூணு ஆறு மணி வரைக்கும் அவர் சிலுவை இருந்தார் சொல்றாங்க. அறையப்பட்ட அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்துவானவர் உடைய அந்த முகமானது அந்த பாறையில படும். அது அந்த கொடுமை யோசித்து பாருங்க. நம்முடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்ட விதம் நினைப்பதற்கே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கிறது. அப்படியாய் அறை அறைந்து திரும்ப தூக்கி நேரா வச்சு அந்த குழியில் ஏற்கனவே ஒரு குழி இருக்கும், அந்த குழிக்குள்ள அந்த பலகையை வச்சு தள்ளும்போது டம்முன்னு விழும் விழுது. தரைக்கும் சிலுவைக்கும் இடையில, அவருடைய காலுக்கும் தரைக்கும் இடையில சுமார் சில அடி தூரம் தான் இருக்கும். ஒரு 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 அடியோ அரை அடியோ இல்லை முக்க ஒன்றரை அடியோ தான் இருக்கும். அதுக்கு மேலே ஹைட்டா இருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு அடி நீளம் மட்டுமே இருக்கிற ஈசோப்பு தண்டினால இந்த கடற்காளானை தோய்த்து அவர் வாயில வச்சாங்க. அப்போ அவர் எவ்வளவு ஹைட் இருந்திருப்பார் பாருங்க. அவரு அவங்க ஹைட்டு சிலுவையில் இயேசு இருந்த ஹைட்டு அவங்க நீட்டு கொடுத்தாட்டு பெரிய குச்சியில் அங்க ஒரு குச்சியில மாட்டி கொடுத்தாங்க. அவ்வளவு கடற்காளானை தோய்த்து கொடுத்தாங்க. அப்போ எட்டுங்கிற தூரம் தான், அவ்வளவு ஹைட்டு தான் அவருடைய ஹைட்டு. எனவே இப்படியாய் சிலுவையில இயேசு தொங்கினார். இது நான் செய்தி சொல்லிடுறேன். இப்ப சிலுவை பற்றின உபதேசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவானவர் பாவம் அறியாத பரிசுத்தர். வசனம் அப்படிதான் சொல்லுது. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தி ஒண்ணுல சொல்ல போனா, அவர் பாவம் அறியாத பரிசுத்தரை நமக்காக அவர் பாவமாக்கினார். பிதாவாகிய தேவன் அவரை பாவமாக்கினார். பாவம் அறியாத பரிசுத்தர் இயேசு கிறிஸ்து. அந்த பரிசுத்த இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் மனுக்குலத்தின் அத்தனை பாவங்களையும் ஆசாரியன் கை வைத்தது வைத்ததினாலே இயேசு கிறிஸ்து மேல் சுமத்தப்பட்டதினால் அவர் பாவம் சுமந்தவராக சிலுவையில தொங்கினார்.
அவரை பார்க்கக்கூடிய அளவில் அவருடைய முகம் இல்லை. அவர் அழகானவர், மிக சிறந்தவர், அவருடைய ரூபம் ரொம்ப அழகானது. அப்படிப்பட்ட இயேசுவின் ரூபம் அங்கே அத்தனை பாவங்கள் சுமந்தபடியினால் இருளடைந்தது. அவருடைய அந்த கேடு அடைந்திருந்தது. அவருடைய முகம் காண தகுந்த விதத்துல இல்லை. அவரை கண்டவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளத்தக்க விதத்துல அவருடைய முகம் அவ்வளவு கோரமாய் இருந்தது. காரணம், அவர் அத்தனை பாவங்களை சுமந்து சுமந்த நிலையில அவர் அடி அடிமேல் அடி அடிக்கப்பட்டு மிகவும் நொறுக்கப்பட்டு தலையில சூட்டப்பட்ட முள்முடி முதற்கொண்டு உடலில் அடிக்கப்பட்ட வாரால் அடிக்கப்பட்ட சவுக்கு அடிக்கப்பட்ட அடி நிமித்தமாய் வந்த இரத்த வேர்வை வேர்வை அது ரத்தம் வேர்வை மண்ணு தூசி எச்சில் அனைத்தையும் சுமந்தவராக ஒரு கொடுமையான நிலையில ரத்தம் தோய்ந்த உடலில மேல இருந்து கீழே வரைக்கும் ரத்தங்க. அப்படிப்பட்ட நிலைமையில இந்த பேஷன் ஆஃப் கிரைஸ்ட்னு ஒரு ஒரு வீடியோ வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு பிக்சர் வந்துச்சு. அதுல இருந்ததை விட, அதாவது இருந்ததுலயே இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சரித்திரத்துல இந்த பேஷன் ஆஃப் the Christ தான் ரொம்ப கொடுமையானது, ரொம்ப தெளிவா இருந்தது. அதை விட அதிகமாக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டிருந்தார், நொறுக்கப்பட்டிருந்தார். இப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிய நேரங்கள் ஆறு மணி நேரம். சிலுவைக்கு முன்னாடியும் இயேசு அந்த சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடியும் இயேசு அந்த சிலுவையில கிடையாது. சிலுவையிலிருந்து இறக்கப்பட்ட பின்பும் சிலுவைக்கு இயேசு சம்பந்தம் கிடையாது. ஏன்னா சிலுவையை அவர் தூக்கி கொண்டு நடக்கவில்லை. அதாவது ஊழியம் செய்யும் போது சிலுவையை தூக்கி கொண்டு ஊழியம் செய்ய போல, சிலுவையை இறங்கின பின்பு சிலுவையை கொண்டு போய் யார்ட்டையும் ஊழியம் செய்யல. அவர் சிலுவையை காட்டி ஊழியம் செய்யல. நல்லா கவனிங்க, ஊழியம் செய்த மூன்றரை ஆண்டுகள் இயேசு கிறிஸ்து சிலுவையை காண்பித்து ஊழியம் செய்யவில்லை, சிலுவையை தூக்கி கொண்டு போய் ஊழியம் செய்யவில்லை. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு சிலுவையை கொண்டு வந்து காண்பித்து ஊழியம் செய்யவில்லை. இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் அவருடைய பரிசுத்தவான்கள் ஊழியம் செய்த நாட்களிலும் கூட அவர்கள் சிலுவையை கொண்டு போய் காண்பித்து ஊழியம் செய்யவில்லை, சிலுவை அடையாளங்களை வைத்திருக்கவும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்கு தெரியும், சிலுவை நமக்கான அடையாளம் அல்ல, சிலுவை பற்றி ஒரு உபதேசம் இருக்கிறது, அந்த உபதேசம் தான் நமக்கான அடையாளம், அதுதான் நமக்கு பலனாய் இருக்கிறது. இந்த சிலுவை பற்றிய உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, சிலுவை ஏற்றுக்கொள்வாங்க. சிலுவையை தூக்கி வச்சுக்கலாம், குடிகாரனும் வச்சிருப்பான், வேற எந்த தவறு பண்றவனும் வச்சிருப்பான், கள்ளத்தராசு வச்சு வியாபாரம் பண்றவனும் சிலுவை வரைஞ்சி கீழே லாபம் என்று எழுதி வச்சிருப்பான், நோட்டுல அந்த அக்கௌண்ட் நோட்டுல சிலுவை படம் வரைஞ்சி வச்சிருப்பான். பாத்தீங்கன்னா கையில சிலுவை போட்ட மோதிரம் போட்டிருப்பான், அந்த சிலுவை மோதிரத்தை கையில வச்சு சிகரெட் அடிப்பான். சிலுவை அடையாளம் உள்ள இடத்துல உட்கார்ந்து உள்ள செயினை போட்டுக்கிட்டு அவன் தண்ணி அடிப்பான். சிலுவை எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் சிலுவையை பற்றி ஒரு உபதேசம் இருக்கிறது. என்ன உபதேசம் என்று சொன்னால், இந்த மனுக்குலத்தின் பாவங்களை மீட்பதற்காக பரலோகத்தின் தேவனானவர் தம்முடைய ஒரே பேறான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி கொடுத்து மக்களுக்கு பதிலாக, மனிதர்களுக்கு பதிலாக அவர்கள் பாவங்களை அவர் சுமந்தவராக சிலுவை அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மீட்டெடுத்து விட்டார். அந்த ரத்தத்தை, அந்த சிலுவை மரணத்தை, அந்த இயேசு கிறிஸ்துவை யார் ஒரு விசுவாசிக்கிறாரோ அவர் ரட்சிக்கப்படுவார்.
ரட்சிக்கப்படுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு உபதேசம் சிலுவை பற்றி உபதேசம். சிலுவை என்பதை ஆண்டவர் புனிதப்படுத்துவதற்காக சிலுவைக்கு போகல. சிலுவை உபதேசத்தை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை புனிதப்படுத்தவே இயேசு சிலுவைக்கு போனார். இயேசு சிலுவை புனிதப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல இயேசு கிறிஸ்துவை சிலுவை அறைந்த பின்பு இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் இறக்கினார்கள். இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கொண்டு போய் கல்லறையில் வைத்தார்களே ஒழிய சிலுவையை திரும்ப ரோமர்கள் கொண்டு போய் அவங்க பண்டகசாலையில வச்சிருவாங்க. அந்த சிலுவையை திரும்ப கொண்டு வந்து இந்த இயேசு சிலுவை நீங்க வச்சுக்கங்க, இது புனிதம்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அப்படி கிடையவே கிடையாது. வரலாற்று ஆய்வில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, சிலுவையில இயேசு அறைந்த பின்பு அவர் இயேசு மரித்து உடல் இறக்கப்பட்டு அவர் அடக்கம் பண்ணப்பட்டு அவர் உயிர்த்தெழுந்து அவர் பரலோகத்துக்கு போன பிறகு அடையாளத்தின் மூலமாக வெற்றி அடையாளத்தின் மூலமாக வெற்றி பெறுவாய் என்று ஒரு சொப்பனத்தை கண்டு அந்த சொப்பனத்திற்கு பின்பு அவன் சென்ற இடத்துல அந்த போரில் ஒரு வெற்றி சூடினான். அந்த வெற்றி கிடைக்குமா என்று தெரியாது. ஏன்னா அவனுக்கு முன்பாக இருந்த சுமார் முன்னூறு ஆண்டுகள் அந்த ரோமர் ரோமருடைய அந்த தேசத்தை, ரோமருடைய ஆளுகைக்குட்பட்ட தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த ராஜாக்கள் அத்தனை பேரும் கிறிஸ்தவர்களை மிக கொடூரமாக துன்பப்படுத்தினார்கள், மிக பயங்கரமாக கொலை செய்தார்கள். காலோசியம் என்று சொல்லப்படுகிற ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு நினைவு மண்டபம், அது ஒரு சொல்லப்போனா ஒரு சொல்லப்போனா ஒரு பெரிய ஒரு மைதானம், விளையாட்டு மைதானம். அந்த மைதானத்தின் ரத்தம், அந்த மைதானத்தின் மண் முழுவதுமாக சிவப்பு நிறத்தில் இருக்குமா. அந்த சிவப்பு அந்த மண்ணுடைய தன்மையே சிவப்பு நிறம் தான். ஆனால் அந்த சிவப்பு நிறத்தை பார்க்கும் போதெல்லாம் எப்படியாய் அது உணரப்படுமா, இந்த மண்ணில ஏராளமான கிறிஸ்தவர்கள் இரத்த சாட்சியை மரித்தார் என்று சரித்திரம் தெரியுமா. இதை ஒரு சரித்திர ஆய்வாளர் மறைந்த நாகரிகம் என்ற புத்தகத்தில் எழுதியிருப்பதை நான் பார்த்தேன். அப்ப இப்படிப்பட்டதான ஒரு நிலைமை, இப்படிப்பட்ட அனுபவம் நமக்கு தெரிகிறது. ஏன்னா கிறிஸ்தவர்கள் மிக கொடூரமாய் துன்பப்படுத்தப்பட்டார்கள். கிறிஸ்தவர் மிக கொடூரமாய் சொல்லப்போனா இரத்த சாட்சியாய் அநேகர் மரித்தார்கள். அப்படி மரித்த அந்த நாட்களுக்கு பின்பு அதே ரோம அரசாங்கத்தை ஆளுகை செய்த அந்த கான்ஸ்டன்டைன் என்றதான அந்த அரசன் ஒரு சொப்பனத்தின் மூலமாக சிலுவை அடையாளத்தை காண்பித்து இதன் மூலமாய் வெற்றி பெறுவாய் என்று சத்தம் துணித்தது. நான் ஜெயித்த பிறகுதான் புரியுது, ஓ இந்த அடையாளத்துல தான் ஜெயிச்சேன்னு சொல்லி அவன் வீட்டுக்கு வந்து பேசுறான். அவருடைய தாயார் ஹெலினா, இது வரலாறுங்க, நான் வந்து சொல்ற காரியம் வரலாறு தான், அவங்க அவங்க எழுதி வச்ச வரலாறு. அது உண்மையா இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பரிசுத்த வேதாகமத்துல இருக்கிற உண்மையை தவிர உண்மையை விட ஒரு உண்மை இருக்கும் என்று சொல்ல எனக்கு தைரியம் இல்லை, சொல்ல போவதும் இல்லை. ஏன் கேட்டால் பரிசுத்த வேதாகமம் இத்தனை ஆண்டு காலம் அப்படியே பயணித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த செய்தியெல்லாம் பரிசுத்த வேதம் எழுத முடியல. கிறிஸ்துக்கு பின்னாடி முன்னூத்தி பத்தாம் வருஷத்துல கிறிஸ்துவை சொல்லப்போனா நம்பின ஒரு மனிதன், அவனை தவறாய் நடத்தினார்கள். அவனுக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி கிறிஸ்தவத்தை அங்கீகரிச்சிருவாங்க, ரோமர்களுக்கு பொதுவான ஒரு மதமாய் அங்கீகரித்து விடுவோம் என்று சொன்ன போது அந்த சிலுவையை பற்றி விசாரித்த போது ஹெலினா அவங்க தான் போய் அந்த சிலுவையை தேடினதாகவும், அந்த சிலுவையை தேடும் போது போய் பார்த்தா அந்த கொல்கத்தாவில் அந்த சிலுவை இருந்ததாகவும், அந்த சிலுவை இருந்ததாகி கண்ட போது அவர்கள் கண்டுபிடிக்க முயற்சித்தார்கள். அந்த சிலுவை எப்படிப்பட்ட சிலுவை என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அதனால் அந்த சிலுவையினுடைய அந்த வல்லமை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மரித்த ஒருவரை அங்கே கிடத்தியதாகவும், அவர் உயிரோடு வந்தது நிமித்தமா இதுதான் இயேசு சிலுவை. இதெல்லாம் வந்து கதை, கற்பனை. ஏன்னு கேட்டீங்கன்னா, சுமார் சொல்லப்போனா ரோம அரசாங்கத்தினுடைய சட்டத்தின்படி முன்னூறு ஆண்டுகள் சிலுவை அங்கேயே இருந்தது என்று சொன்னால் கேட்கிறவன் வந்து எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு புரிஞ்சுங்க. முன்னூறு ஆண்டுகள் அந்த சிலுவை ஒரே இடத்துல இருக்குமா என்றால் இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கெல்லாம் வந்து சிலுவை ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு சிலுவை செய்ய மாட்டாங்க, செஞ்சதும் இல்லை. சிலுவை என்பது அங்கே ஆயுத பண்டசாலை இருக்கும். எனவே சிலுவை என்பது கிறிஸ்தவம் என்ற பெயரில் தோன்றின கத்தோலிக்கத்தில் திணிக்கப்பட்ட ஒரு முறைமை. சிலுவைக்கு பின்னாடி இன்னொரு செய்தி இருக்கிறது. சூரிய கடவுளுடைய ஒரு அடையாளங்கள் ஒன்று சிலுவை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது சொல்லப்போனால் அந்த மித்திர மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த சிலுவை அடையாளத்தை வைத்து சில காரியங்கள் செய்யறாங்க. இப்ப நம்ம அது தேவையில்லை. ஆனால் சிலுவை என்பது புனித சின்னம் அல்ல. சிலுவை என்பது இயேசு கிறிஸ்து பாவத்தை சுமந்தவராக சிலுவையில் தொங்கி மரித்த ஒரு ஸ்தலம். சிலுவையில் தொங்குகிற நாட்கள் இயேசு பரிசுத்தராயில்லை. என்கிறீங்கன்னா சகல பாவங்களை அவர்கள் சுமத்தினதினால் பாவம் அறியாதவர் நமக்காக பாவமாக தொங்கினார். சிலுவையில் தொங்கின இயேசு பாவமாக தொங்கினார். ஒரு பாவத்தை பார்த்து வணங்க முடியாது, பாவத்தை பார்த்து வணங்க முடியாது. வணக்கத்துக்குரியவர், ஆராதனைக்குரியவர் பரலோகத்தில் வீற்றிருக்கிற தேவனாய் கர்த்தர். ஜெபிக்கும் போது கூட சொன்னார், பரலோகத்தில் இருக்கிற பிதாவே என்று ஜெபியுங்கள் என்று சொன்னார். உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று ஜெபியுங்கள் என்று சொன்னார். ஆக சிலுவை பார்த்து வணங்குவதற்கு எங்கேயும் எந்த போதனையும் இல்லை. திரும்ப சொல்கிறேன், சிலுவையை பற்றின உபதேசம்தான் நமக்கு பலனாக இருக்கிறது. எனவே நீங்கள் சிலுவை அடையாளத்தை விட்டுவிட்டு சிலுவை பற்றிய உபதேசத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துல சாட்சியை ஜீவித்து நித்திய ஜீவனில் பிரவேசிக்க முயற்சிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.